இல்ல, நாங்க நாங்க எந்த கோரிக்கையும் யார்ட்டையும் வைக்கலைங்க. ஏற்கனவே கேப்டன் மறைந்த போதே வந்து பொது இடத்தை அரசாங்கம் ஒரு இடம் நினைவு நினைவகமாக தரணும்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கே இன்னும் கவர்மெண்ட் ஒன்றும் சொல்லலை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாருங்க ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர், இன்னைக்கெல்லாம் பத்தாயிரம் பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து ரோட் கிராஸ் பண்றாங்க எல்லாம், எந்த பாதுகாப்பும் கிடையாது. பல தடவை நாங்க வந்து தலைமை கழகம் சார்பாக கொண்டு போய் மனு கொடுத்துருக்கோம். ஒரு சிக்னல் பாயிண்ட் வைங்க, ஜீப்ரா கிராசிங் வைங்க, பப்ளிக் வந்து யூஸ் பண்றதுக்கு பப்ளிக் டாய்லெட்ஸ் அவுட் சைட்ல கொடுங்க. இந்த மாதிரி பொதுமக்களுக்கு பல வாட்டி நாங்க மனுவாக கொண்டு போய் த கொடுத்தாச்சுங்க. இது வரைக்கும் செவிசாய்க்கப்படவில்லை. நீங்க சொல்றீங்க தெருவுக்கு கேப்டன் பேர் வைக்கணும்னு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேப்டன் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ பாதுகாப்பு கொடுத்தாங்க வீட்டுக்கு. இப்போ எதற்காக நாம கேப்டன் வில்லம், அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன், அது மட்டும் இல்லாம செல்வ பெருந்தகை போன்ற பல பேர் வீட்டுல சற்றேறக்குரிய பத்தாண்டுகளாக கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. எதற்காக இது திரும்ப பெற்றாங்க என்பது எங்களுக்கு புரியல. எந்த இன்டிமேஷன் இல்ல, எதுவுமே இல்ல, திரும்ப பெற்றதுன்னு கூப்பிட்டு போறாங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டாண்ட நீங்க பாத்தீங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு இந்த மூணு நாலு நாலு நாட்களாக மக்கள் வந்து ஏற எக்கச்சக்கமா வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெண்களுக்கு, இன்னைக்கு வந்து தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த பாதுகாப்பை திரும்ப பெற வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தான் நாங்க வந்து தலைமை கழகத்தின் சார்பாக நாங்க தமிழக அரசை கேட்கிறோம். கேப்டன் வந்து எதிர்கட்சி தலைவரா இருந்தப்போ அரசாங்கம் கொடுத்த இன்னோவா, அரசாங்கம் கொடுத்த அனைத்தையும் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி திருப்பி கொடுத்தவர் தான் கேப்டன். அதனால நாங்க ஒண்ணும் அதை எதிர்பார்த்து இல்லை. ஆனா ஒரு அரசின் கடமை என்பதை இங்க நான் வலியுறுத்துறேன். இன்னைக்கு சாலி கிராமத்துல இருப்பது ரெண்டு பெண் தலைவர்கள். ஒன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பா நான், இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். எந்த இன்டிமேஷன் இல்லாம நைட் ஒன் நைட்டா அவங்க கூட்டு போறாங்க, திரும்ப பெறுகிறார்கள். என்ன அவசியம்? என்ன அவசியம்? இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து எல்லா இடத்துலயும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க வீட்டுல எல்லாம் ஆயிரக்கணக்கான போலீஸ் நிக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த போலீஸை ஏன் திரும்ப பெறுகிறீங்க? அதனால இது வந்து நிச்சயமாக கட்சியினர் அனைவரும் கேள்வியா எழுப்புறாங்க. இதை கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். கொடுப்பதும் கொடுக்காததும் தமிழக அரசினுடைய பொறுப்பில் நாங்கள் விட்டு விடுகிறோம்.
மேடம், உங்களுடைய பிரம்மாண்டமான
நான் இப்ப எங்க டாய்லெட்ல தான் அவங்க எல்லாம் யூஸ் பண்ற, பாக்கலையா நீங்க? பேக் சைட் பாருங்க, மென் விமன் போட்டு பப்ளிக் டாய்லெட் மொத்த ஜனங்க நம்ம கட்சி கட்சி அலுவலகத்துல தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது திருமண மண்டபமாக இருந்த ஒரு இடம். இந்த ஹால் முழுக்க இன்னைக்கு நீங்க ஆக்கிரமிச்சிருக்கீங்க. தினம்தோறும் நீங்க வந்து பாருங்க, இங்க மொத்தமே பொதுமக்கள் தான் இங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ரோட் கிராஸ் பண்ணும்போது எந்த பாதுகாப்பு இல்ல, ஜீப்ரா கிராசிங் இல்ல, ஒரு சிக்னல் இல்ல, எதுவுமே இல்ல. மக்களுக்காக தான் நாங்க கேட்கிறோம், எதுவும் அரசு சவிசாய்க்கல.